கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. டீம் இ சார்பாக இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் ஜட்ஜஸ்க்கு எங்களுடைய கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மை மீட்க விண்ணுலகத்தை விட்டு வந்த இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து நாங்களே பாடல் எழுதி இசையமைக்க தேவன் கிருபை செய்தார். பாடலை கேட்டு எங்களை உற்சாகப்படுத்தும்படியாக கேட்டுக்கொள்கிறோம்.
Hello friends, Jesus is the reason for this season. He emptied his whole self to fill us with the richest blessings. Yes, the birth of Jesus, our Redeemer, is a reason for our joy.
Do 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 do, hey hey. Do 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 do, ha ha. Do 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 do, hey hey. Do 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 do, ha ha. Wish you all a Merry Christmas. Jingling jingle bells, the child is born, the child is born. Jingling jingle bells, Christ is born in Bethlehem. தேவ பாலகனார் பாரில் உதித்தாரே, மன்னாதி மன்னவனே மண்ணோரை மீட்டிடவே. தேவ பாலகனார் பாரில் உதித்தாரே, மன்னாதி மன்னவனே மண்ணோரை மீட்டிடவே. கனிமைந்தனாய் பிள்ளையாய் செல்லமாய் பிறந்தாரே, இவர்தான் இரட்சகரே. He's the reason for the joy. Yes, Redeemer of the world. உன்னதத்தில் தேவாதி தேவன் மகிமையாக, பூமியிலே சமாதானம் எங்கும் நிலவ, மானிடர் மேல் தேவ பிரியம் என்றும் உண்டாகவே நம் செல்லமாய் பிறந்தாரே, இவர்தான் இரட்சகரே. Hey, happy happy Christmas, Merry Christmas, Happy Christmas. Wish you all a happy happy Christmas, Merry Christmas, Happy Christmas. ஆதி அநாதிகளில் வார்த்தையாய் வாழ்ந்தவர், ஆஹா என்னை விந்தை என்றோ விண்ணை துறந்து வந்தார். ஆதி அநாதிகளில் வார்த்தையாய் வாழ்ந்தவர், ஆஹா என்னை விந்தை என்றோ விண்ணை துறந்து வந்தார். எல்லா மாந்தரும் மகமகிழ்ந்திட மானிடனாகவே மலர்ந்தார். எல்லா மாந்தரும் நடுங்கிட மன்னாதி மன்னனை உதித்தார். He's the reason for the joy.
Yes, Redeemer of the world.
உன்னதத்தில் தேவாதி தேவன் மகிமையாக
பூமியிலே சமாதானம் எங்கும் நிலவ மானிடர் மேல் தேவ பிரியம் என்றும் உண்டாகவே நம் செல்லமாய் பிறந்தாரே இவர்தான் இரட்சகரே. Hey, happy happy Christmas, Merry Christmas, Happy Christmas.
Wish you all a
happy happy Christmas, Merry Christmas, Happy Christmas.
அகிலமெங்கும் காணும் பல பல வேற்றுமைகள் களைய
ஆஹா என்ன விந்தை என்றோ தன்னை வெறுமையாக்கி வந்தார்.
அகிலமெங்கும் காணும் பல பல வேற்றுமைகள் களைய
ஆஹா என்ன விந்தை என்றோ தன்னை வெறுமையாக்கி வந்தார்.
எல்லா மாந்தரும் ஒன்றாய் வாழ்ந்திட
மனிதர் மனிதனை மகிழ்ந்தார்.
எல்லா மாந்தரும் சிதறி ஓடிட
ராஜாதி ராஜனை திகழ்ந்தார்.
He's the reason for the joy.
Yes, Redeemer of the world.
உன்னதத்தில் தேவாதி தேவன் மகிமையாக
பூமியிலே சமாதானம் எங்கும் நிலவ மானிடர் மேல் தேவ பிரியம் என்றும் உண்டாகவே நம் செல்லமாய் பிறந்தாரே இவர்தான் இரட்சகரே. Hey, happy happy Christmas, Merry Christmas, Happy Christmas.
Wish you all a
happy happy Christmas, Merry Christmas, Happy Christmas.
அண்ட சராசரத்தின் பாவசாபமெல்லாம் போக்க
ஆஹா என்ன விந்தை என்றோ மரிக்கத்தானே பிறந்தார்.
அண்ட சராசரத்தின் பாவசாபமெல்லாம் போக்க
ஆஹா என்ன விந்தை என்றோ மரிக்கத்தானே பிறந்தார்.
எல்லா மாந்தரும் சொர்க்கத்தில் சேர்ந்திட
ரத்தம் சிந்தவே துணிந்தார்.
எல்லா மாந்தரும் தீர்ப்பு பெற்றிட
நீதியின் செங்கோலாய் வாழ்ந்தார்.
He's the reason for the joy.
Yes, Redeemer of the world. தேவ பாலகனாய் பாரில் உதித்தாரே மன்னாதி மன்னவனே மண்ணோரை மீட்டிடவே தேவ பாலகனாய் பாரில் உதித்தாரே மன்னாதி மன்னவனே மண்ணோரை மீட்டிடவே கனிமைந்தனாய்
கனிமைந்தனாய் பிள்ளையாய் செல்லமாய் பிறந்தாரே
இவர்தான் இரட்சகரே.
He's the reason for the joy.
Yes, Redeemer of the world. Jingling, jingle bells, the child is born, the child is born. Jingling, jingle bells, Christ is born in Bethlehem.
Yes, Jesus is the sole reason for our joy and happiness. Blessed Christmas!